வணக்கம் ஐயா. என் பெயர் சுபஸ்பதி, ஈரோடு. என் குலதெய்வம், என் இஷ்ட தெய்வம் ALP ஜோதிடர் பொக்கிஷம் திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பிரபஞ்சத்திற்கும், என் உற்றார் உறவினர்களுக்கும், என் குழந்தைகளுக்கும், என் நண்பர்களுக்கும், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கும், ஜோதிட பாடம் கற்பிக்கும் ஜோதிட ஆசிரியர்களுக்கும், கற்பிக்க வந்திருக்கும் நண்பர்களுக்கும், என் குழந்தைக்கும், என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் ALP ஜோதிடர் திரு சீனிவாசன் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். திரு ஐயாவின் ஜோதிடர் பொக்கிஷ பேராசிரியர் திரு pothuvudaimoorrthy ஐயாவின் ஆய்வைக் கண்டு நான் வியப்பில் ஆழ்ந்துள்ளேன். நான் ஒரு நிகழ்வை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது பலமுறை யோசிப்பேன் நிகழ்த்துவதற்கு. என் காதும் என் கண்களும் நிகழ்வை நோக்கி கொண்டிருக்குமே தவிர மனம் வேறு எதையோ தேடிக்கொண்டிருக்கும், நிகழ்வை தேடிக்கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட என் அமானுஷ்ய சக்தி ஐயாவிடம் உள்ளது என்பதை உணர்கிறேன். அவர் ஒரு தெய்வ பிறவிதான் என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நிகழ்வு நடத்தும் போது அவர் எவ்வளவு எளிதாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு ALP எல்லா உலக பொதுமக்கள் அனைவருக்கும் பயன்பெறும் வகையில் ALP ஜோதிட ஆராய்ச்சி செய்து அதை விடை தீர்வுக்கான எல்லா கேள்விகளுக்கும் ஆன தீர்வுகளை கொடுத்துள்ளார். ALP software மூலம் கொடுத்துள்ளார். அது எல்லோருக்கும் பயன்படும் வகையில் உள்ளது. எனக்கு எளிதாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கிறது. என்னுடைய பரம்பரையில் யாரும் ஜோதிடர் கிடையாது. நான் தான் முதல் முதலில் படிக்க ஆரம்பித்திருக்கிறேன். நான் யூடியூப் மூலமாக தான் வந்துள்ளேன். என்னுடைய ஜோதிட ஆசிரியர் பொக்கிஷம் ஐயா அவர்களுக்கு என் பாதம் பணிந்த வணக்கங்களும் நன்றிகளும். தன்னை ஐயாவை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் உடனிருக்கும் துணைவியார் அவருக்கும் நிகழ்வை ஆராய்ச்சிக்கு உதவி செய்யும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம்தாழ்ந்த வணக்கங்களும் நன்றிகளும். நன்றி ஐயா.